திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் 12ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். 14ஆம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை 100% கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் 29ஆம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதி 12ஆம் வீட்டுல இருந்தார். 14ஆம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்க போறார். அப்போ மிதுன ராசிக்கு எந்த பிளானிங் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் நல்லா இருந்தா தான் நீங்க பண்ணக்கூடிய எல்லா பிளானும் சக்சஸ் ஆகும். அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதி வரைக்கும் 12ல மறைஞ்சிருக்கிறதுனால இது வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு வேணா ஓகேவா இருக்கலாமே தவிர மற்றபடி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது 14ஆம் தேதிக்கு மேல அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி ராசியில, அப்போ பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே 14ஆம் தேதிக்கு மேல வரும். அவரே உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் ஆகி நிற்கிறதுனால வீடு, மனை, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அம்மாவுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, அதே போல உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவுகள் கிடைப்பது எல்லாமே உங்களுக்கு இந்த 14ஆம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு அதற்கு மேல உங்களுடைய பிளானிங்கை வைங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும். 14ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது பெஸ்ட். அடுத்தது உங்களுக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பாருங்க அதே மாதிரி 12ல இருக்கார். 3 குடையவர் 12இல் இருந்தாலும் அடுத்து 14ஆம் தேதிக்கு மேல புதன் எப்படி லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்கு வர்றாரோ கூடவே சூரியனும் வருகிறார். அப்ப என்ன பண்ணுவாருங்க, சூரியன் புதன் சேர்க்கையா இருந்தா புதாதிய யோகம் ஏற்படும். நல்ல படிப்பு, படிப்பு சார்ந்த நாலேஜ் அதிகமாகிறது, குழந்தைகளுக்கு நல்ல தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க எந்த செயல் செய்தாலும் காரிய ஜெயம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து. அடுத்து உங்களுக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் 12ஆம் வீட்டில் தான் இருந்தார். ஏகதேசமா இந்த மாதம் போன மாதம் முழுவதும் பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே விரயத்துல, மருத்துவ செலவுல, தேவையில்லாத பயணங்களுக்கு செலவாகிறது, ஒரு பக்கம் காசு எப்படி வந்தது ஒரு பக்கம் காசு எப்படி போச்சுன்னே தெரியலன்னு சொல்ற மாதிரி தான் போன மாதம் இருந்திருக்கும். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு யோகமான கிரகங்கள் எல்லாமே உங்க ராசிக்கு வர்றதுனால இந்த மாதம் மிகப்பெரிய பண வரவு, உங்களுக்கு தேவைக்குண்டான பண வரவு, பெயர், புகழ், மதிப்பு எல்லாமே கிடைக்கும். 5ஆம் அதிபதி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் பாருங்க உங்களுக்கு 12ஆம் தேதிக்கு மேல வரும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். 5ங்கிறது குலதெய்வம். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு குல தெய்வம் தெரியாம இருப்பீங்க. அப்ப இந்த மாதம் நீங்க ட்ரை பண்ணி குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 12ஆம் அவரே வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதி வாங்கி நிற்கிறதுனால 12ஆம் அதிபதி ராசிக்கு வந்தா நிச்சயமாக வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு, நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா வாழக்கூடிய ஒரு அமைப்பு. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் கணவன் மனைவியும் சேர்ந்து ஒரு குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு சேஃப்டி அமௌண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டிலே இருக்கார். 6 குடைவர் 11ல இருந்தால் வேலை உண்டு. 6ஆம் இடங்கிறது வந்து கடன், நோய் வழக்க சொன்னாலும் இது உத்தியோகஸ்தானம். அப்போ உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் எங்க பெறுகிறார்? 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பெறுகிறார். அப்போ நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் அடைவதற்குண்டான வாய்ப்புகள், வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு, கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது போயிட்டு இருக்குன்னா இந்த மாசம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்து குரு. குரு வந்து நம்ம முதலே சொல்லியிருப்போம். குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே நம்ம முதலே கொடுத்துருப்போம். குரு வந்து உங்களுக்கு யாரு 7, 10 குடைவர் போய் 12ல மறையிறதுனால கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணணும். அதே போல சனியை பத்தி நம்ம முதலே சொல்லியிருப்போம். இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதம். மறந்துடாதீங்க. நீங்க உங்களுடைய தேவைகள், பண தேவைகள், குடும்ப தேவைகள், குழந்தைகளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு யோகமான அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகை சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.